எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் pirandai வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து pirandai வாங்கும்போது அந்த லைட் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டிங்கன்னா எலசாக இருக்கும், உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டார்க் க்ரீனாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்துனது, அது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ லைட் க்ரீனாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பிரண்டையோட தோலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டல் டைப் பார்ட்டிக்கல் இருக்குது. அது நம்ம தோல் மேலே படும்போது அரிப்பு ஏற்படும், சிலருக்கு வந்து எரிச்சலும் ஏற்படும். ஸோ pirandai clean பண்ணும்போது ஒரு சின்ன க்ளவுஸ் மாதிரி இது வாங்கி க்ளீன் பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி கையில் நல்லெண்ணெய் தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். என்னோடய ப்ரிஃபரன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயோட நம்ம க்ளவுஸ் போடுறது தான் சேஃபாக இருக்கும். இப்போ கரண்ட்டாக அவைலபிள் இல்லாதனால நான் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். சைடில் இருக்கிற இந்த நாரெலாம் எடுக்கணுங்க.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தோசையா? இட்லி சுட்டு வச்சதால அகல்யா சொன்னா. சொல்றீங்க நல்லா தெரியும்ப்பா. உண்மையிலேயே சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க?
எலசாக இருந்தால் நீங்கள் ரொம்ப இது பண்ண வேண்டியதில்லை, லைட்டாக இந்த மாதிரி எடுத்துட்டிங்கனாவே போதும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது சமைக்கிறப்போ கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க.
சாப்பிட்டீங்கன்னா மாத்திரையை போட்டுட்டு படுங்க. ஆ
ஸோ உங்களுக்கு வந்து வாய் அரிக்காமல் இருக்கும்.
சரிப்பா, குட் நைட்பா.
ரொம்ப ரொம்ப முத்தலாக இருந்தால் உங்களுக்கு இப்படி ஈஸியாக வராது, அதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க.
நீங்க சாப்பிடலன்னா மாமாவும் பாட்டியும் வருத்தப்படுவாங்க. நானே டிஃபன் பண்ணிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எப்படி அகல்யா சொன்னா?
நன்றி.
வா ரோஹிணி.